அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மிக்தாத் இப்னு அம்ரு ரலியல்லாஹ் என்ற ஒரு அழகிய சஹாபின் வரலாற்றை என்று பார்ப்போம். நபிகளாரின் சமூகத்தில் வந்து தொடக்க காலத்தில் ஈமானை ஏற்றிட்ட 7 நபர்களில் ஒருவர் தான் மிக்தாத் இப்னு அம்ரு ரலியல்லாஹ் என்ற சஹாபி அவர்கள். இவர்கள் மக்காவில் வாழ்ந்தபோது முஷ்ரிக்குகளின் கொடுமைகளுக்கு ஆளானார்கள். இவர் ஹபசாவுக்கும் மதினாவுக்கும் ஹிஜ்ரத் சென்றார்கள். பத்ரு போருக்காக அன்னலார் ஆலோசனை செய்தபோது இவர் அன்சாரிகளின் மொழிபெயர்ப்பாளராக இருந்து, அல்லாஹ்வின் தூதரே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தாரை போன்று நாங்கள் இல்லை, மாறாக தங்களுக்கு நாலாபுறமும் பக்க பலமாக தக்க துணையாக இருப்போம், ஒருபோதும் தங்களை விட்டு பிரிய மாட்டோம் என மொழிபெயர்த்தார்கள். அப்படி என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகம் செஞ்சிட்டாங்க? மூசா நபி இப்போ நிற்கக்கூடிய ஒரு ஜெருசலத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான்னா, ஃப்ரோன்ட்டிருந்து காப்பாற்றி அவங்களுடைய சொந்த ஊரான கனான் இன்னைக்கு இருக்க அந்த பலஸ்தீனுக்கு அல்லாஹ் போக சொல்கிறான். அங்கே போனால் ஜப்பாரின்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கு வெளியே இருக்கும்போதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கட்டளையிட்டான், உங்களுடைய கூட்டத்தோடு போய் அவங்களோட போர் செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு இந்த பூமியை தந்துடுவான் என்பதாக. எப்பயுமே சோதனை தானே, சொர்க்கத்தை அல்லாஹ் சும்மா கொடுக்குறானா, அதுபோல் அடிமையாக கிடந்தவங்களுக்கு ஒரு நாடு, அடிமையாக கிடந்தவங்களுக்கு ஒரு நாடு. அப்போ சரின்னு வந்துட்டாங்க. ஆனால் நகரத்தை அந்த நெருங்க நெருங்க தான் தெரியுது அவர்கள் மிக ஜப்பாரின்கள். குர்ஆன் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த ரொம்ப வலுவானவர். அந்த வெளித்தோற்றத்தை பார்த்து இவங்க பயந்துட்டாங்க. உடனே சொன்னாங்க, மூசாவே, இவங்கள்ட்ட நாங்கள் சண்டை போட முடியாது, நாங்கள் சண்டை போட முடியாது, நீங்களும் உங்கள் அல்லாஹ்வை போய் சண்டை போடுங்க என்பதாக சொல்லிட்டு ஊரை விட்டு வெளியே உட்காந்துருவாங்க. அல்லாஹ் கடுமையான கோவத்தை அல்லாஹ்வுக்கு வந்துடும். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு தூதுவர் உங்களை ஒரு பெரிய ஒரு அடிமைத்தனத்திலிருந்து ஃப்ரௌன்ட்டிருந்து அதுவும் காப்பாற்றி ஒரு நாட்டை தரேன் நல்லா சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் இப்படி சொன்னால், சரி நபியே, இவங்க பயப்படுறாங்களாட்டுக்கு மூசாவே, அந்த நுழைவாயில் இருக்குல்ல அது வரைக்கும் தைரியமாக போக சொல்லுங்கள், மீதியை நான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறேன்னு அல்லாஹ் இவ்வளோ தூரம் இறங்கி வந்தான். யாருக்கு? இன்றைக்கி இருக்க அந்த பனு இஸ்ரவேலர்கள். அதை கூட செய்ய மாட்டேன்னாங்க. அல்லாஹ் அவர்களுமே சபிச்சான். அந்த இடத்த விட்டு அந்த ஒரு பாலைவனம், அந்த பாலைவனத்தை அவங்க விட்டு விட்டு 40 வருஷம் வெளியேற முடியாமல் அதுக்கப்புறம் அந்த இடமே அவங்களுக்கு கிடைக்கல. இன்றைக்கான சொந்தம் கொண்டாடுறாங்க, எங்களுடைய சொந்த இடம் என்பதாக. பாருங்கள், இந்த வார்த்தையை பத்ரு போர்க்களத்தில் 300 சஹாபாக்கள் தான், எதிரி படையில் 1000க்கும் அதிகமான எதிரிகள் இருக்காங்க, மிக உறுதியான பலத்துடன் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நபிசாசனம் கேட்குறாங்க, என்ன தோழர்களே, நம்ம வந்து ஒரு கூட்டத்தை மறைக்கலான்னு வந்தோம், பார்த்தா போருடைய சூழ்நிலையை தெரியுது, என்ன செய்யலாம் என்பதாக மசூரா செய்யும்போது சஹாபாக்கள் இந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த மூசாவுடைய கூட்டம் இருக்குல்ல, அந்த யூதர்கள் சொன்ன வார்த்தையை நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் என்ன செய்வோம், அப்படி உங்களை விட்டுட்டு நான் எதிரியோடைய கைகளை ஒப்படைச்சிட்டு நாங்கள் ஓடிட மாட்டோம், மிக பலமாக பக்க பலமாக இருப்போம்னா நம்ம போர் செய்யலாம் என்பதாக சொன்னாங்க. அதில் மதினால ஒரு சஹாபி எந்திரிச்சு சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த கூட்டம் இல்லை, எங்களை அழைச்சிக்கிட்டு போய் ஒரு மலை மேல இருந்து உச்சியிலிருந்து குதிங்கன்னு சொன்னால் குதிக்க நாங்கள் தயார் இந்த நிமிஷம். அல்லது கடலுக்கடியில் நம்ம ஒரு எதிரி படையை சந்திக்க போகிறோம், அங்கே ஒரு போர் நடக்க போகுதுன்னா கடலுக்கு அடியில் வந்து நாங்கள் போர் செய்ய தயார் அவங்க கூட என்பதாக ஒரு சஹாபி மன்சாரி சார் சொல்லுவாங்க. இதான் சஹாபாக்கள். அதை தான் இங்கே இந்த வார்த்தையை இங்கே மென்ஷன் பண்ணி காட்டுறாங்க. மிக்தாத் இப்னு அவங்க என்ன சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்ன வார்த்தை என்ன, இவர்கள் கூறிய வார்த்தை என்ன என்பதாக. பாருங்க, குதிரை சவாரி மற்றும் அம்பு எய்வதில் அபார தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் இவர்கள். இவர்கள் பத்ர் போரில் எதிரணிக்குள் புகுந்து ஆவேசமாக போராடி எதிரிகளுக்கு பெருத்த சேதத்தை உண்டாக்கினார்கள். பையத்தே ரில்வானிலும் பங்கேற்றார்கள். அண்ணலாரின் இறுதி ஹஜ்ஜின் போதும் அன்னாருடைய ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தை பெற்றார்கள். இவர் குர்ஆன் ஓதும் ஒழுங்கை செவியுற்ற நபிகளார் இவர் வணக்கசாலி என கூறியதுடன் அலி, மிக்தாத், சல்மான், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோரை நேசிக்குமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான் எனவும் கூறினார்கள். பாருங்க, நபிசாசலம் அவங்களுக்கு அல்லாஹ் சில நபர்களை கூறி இவங்களை நபியை நீங்க நேசிங்கன்னு சொன்னாங்க. யார் யார்? அலி ரலி அல்லாஹ் அன்ஹு, மிக்தாத் ரலி அல்லாஹ் அன்ஹு, சல்மான் ஃபார்சி அலி அல்லாஹ் அன்ஹு, அபூதர் அலி அல்லாஹ் அன்ஹு. அப்ப இந்த சஹாபாக்கள் வரலாறு நாமளும் படித்து நம்மளும் நேசிக்கணும் அல்லவா, என்ன நலவு இருந்திருக்கும் என்பதாக அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான் இவர்களை நேசிக்க வேண்டும் என்பதாக நபிசாசலம் சொல்றாங்க. இவரின் வாழ்க்கையில் நபிகளார் மீது அளவு கடந்த நேசமும் வீர மரணத்தின் வேட்கையுமே மேலோங்கி இருந்தது. முடிவாக 70 வயதுக்கு மேல் ஹிஜ்ரி 33 வஃபாத்தானார்கள். ஹலீஃபா உஸ்மான் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தி ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி ஒரு அற்புதமான சஹாபாக்கள் பாருங்க. இரண்டாவது தலைப்பு, நீங்கள் நாளைக்கு உம்ராவுக்கு போனீங்கன்னா பத்ர் போர் காலத்தில் இவங்க ஞாபகம் வரும், பத்ரெல்லாம் போய் பார்க்க முடியும் கண்டிப்பாக. அப்போ இந்த சஹாபி அந்த இடத்துல சொன்ன வார்த்தை நமக்கு ஞாபகம் வந்தால் தான் அந்த இடம், அந்த உம்ரா ஒரு உயிரோட்டமாக இருக்கும். இரண்டாவது தலைப்பு, அல்லாஹ்வின் ஆற்றல். உடலில் இரத்த உற்பத்தி செய்வது யார்? மனிதன் உயிர் வாழ தேவையான இன்றியமையாத பொருட்களில் இரத்தமும் ஒன்று. உடலில் இரத்தம் குறைந்தாலோ அல்லது உற்பத்தி தடைப்பட்டாலோ மனிதன் உயிர் வாழ்வது சிரமமாகிவிடும். இரத்தத்தில் ஒரு வகையான வெப்பம் இருப்பதால் உடல் முழுவதும் அது சுற்றி வருகிறது. இது நிச்சயமாக அல்லாஹ்வின் ஏற்பாடே.
உயிரற்ற பொருட்களின் மூலம் மனிதன் உயிர் வாழ தேவையான இரத்தத்தை அல்லாஹ் என்று வேறு யார் உருவாக்க முடியும்? உடல் அமைப்பு பற்றி சொல்லவே தேவையில்லை, நமக்கே தெரியாது. ஒரு பிரச்சனை டாக்டர்கிட்ட போனால் தான் தெரியும், இவ்வளோ இருக்குதா இவ்வளோ இருக்குதா என்பதா. அப்படி ஆச்சரியமான படைப்பாக நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கான். நன்றியோடு அடியாராக இருக்கணும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, ஜும்மா தொழுதல். 4 வகையினரை தவிர ஏனைய முஸ்லிம்களுக்கு ஜும்மா தொழுவது கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதில் முதலாவது நபர் பிறரது கட்டுப்பாட்டில் உள்ள அடிமை, இரண்டாவது பெண்கள், மூன்றாவது பருவமடையாத குழந்தை, நான்காவது நோயாளி. நான் சொல்கிறேன் கோச்சக்கூடாது. நம்ம ஊரில் நான் சொல்கிறேன், சில நபர்களை ஜும்மாவில் பார்க்கவே முடியல. அவங்கள பார்த்து நான் சில டேரெக்டாக சொல்லிடலான்னு பார்க்குறேன், அப்போ கூட பார்க்கணும். 3 ஜும்மா யாரால் தொழ முடியல, அவர் காஃபிர், அவர் குஃபருக்கு போயிட்டார், அவருக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டார், ஜும்மாவுக்கே வர முடியல. மற்ற நேரம் எப்படி தொழுவார்? அப்படியெல்லாம் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா அந்த ஹதீஸை போய் டேரெக்டாக சொல்லிடுங்க, தப்பே கிடையாது. அவர் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, அவர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இந்த ஹதீஸ் இந்த மாதிரி நபர்களுக்கு போய் சேர வேண்டும். இவர்களை தவிர யாருக்குமே கிடையாது. இந்த பாருங்க, இதில் யாருமே அது வரவே இல்லை பாருங்க. இதில் நோயாளியாக இருக்கணும், அல்லது அவர்கள் பெண்களாக இருக்கணும், இல்லை பருவமடையாத குழந்தையாக இருக்கணும், அது பிறகு கட்டுப்பாட்டில் உள்ள அடிமையாக இருக்கணும். சில பேரை பார்க்குறோம், அவங்களாம் வரவே மாட்டேங்கிறாங்க. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தூங்கும் முன் முஅவ்விதுகளை ஓதுக. அது என்ன முஅவ்விதுகள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவும் படுக்கையில் அமர்ந்து இரு கைகளையும் ஏந்தி சூரா இஹ்லாஸ் மற்றும் சூரா ஃபலக், சூரா நாஸ் ஓதி தங்களின் கைகளில் ஊதி தலையிலிருந்து கால் வரை 3 தடவை தடவிக்கொள்வார்கள். பாருங்க, நம்ம சாதாரண வெளியே போகிறப்பே ஜின்களுடைய அசராத்துகள் நம்மள்ட்ட ஏற்படும். ஜின்களில் பல வகை இருக்குது. குறிப்பாக பெண்கள்கிட்ட மாதவிடாய் காலமாக இருக்காங்க, ஏதோ சஃபரில் போகிறாங்க, இல்லை கறி விருந்தை சாப்பிட்டுட்டு வராங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு அதன பாதிப்பு ஏற்படும். அப்போ நைட்டு நேரத்தில் இந்த சூறாக்களை ஓதும்போது அதெல்லாம் ஒரு வெளிச்சம், அப்படியே வெளிச்சத்தை தடவி தூங்கும்போது அது நம்மளை நெருங்காது, கெட்ட கனவு வராது, போட்டு அழுத்தாது. இது பாருங்க, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லியிருக்காங்க. ஐசர் அலி அல்லாஹ் அன்ஹு, அந்த ரலி அல்லாஹ் அன்ஹு அன்னை அவர்கள் அறிவித்ததாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பிள்ளைக்கு ஒழுக்கத்தை கற்பித்தல். தனது குழந்தைக்கு ஒழுக்கத்தை கற்பிப்பது ஒரு சா தானியம் ஆகும். ஒரு சா தானியம் என்று சொன்னால் 3.5 கிலோ ஏதோ ஒரு தானியம்னா ஒரு கோதுமை இல்லை அரிசி தர்மம் செய்வதை விட மேலானதாகும். ஒழுக்கத்தை கற்பிப்பது நீங்கள் வெளியே ஒருத்தவங்களுக்கு 3.5 கிலோவுக்கு ஒரு கோதுமையை தர்மம் செய்வதை விட உன் பிள்ளைங்களுக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பித்து கொடுப்பது மிக சிறந்ததாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபிர் இப்னு சுமரார் அலி அல்லாஹ் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஆணும் பெண்ணும் பாவனை மாறுதல். ஆணை போன்ற பாவனை செய்யும் பெண்ணையும் பெண்ணை போன்று பாவனை செய்யும் ஆணையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். இன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் அல்லாஹ்வின் பார்வையில், அல்லாஹ்வின் படைப்பில் அவனுக்கு மிக வெறுப்பான பொருள் உலகே என்று வேறில்லை. இவ்வுலகை படைத்த நாள் முதல் அதன் பக்கம் அவன் தனது கவனத்தை செலுத்தவே இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி அல்லாஹ் செலுத்தியிருந்தான்னா காஃபிர்களுக்கு ஒரு மிடறு தண்ணீர் கூட கிடைச்சிருக்காங்க சகோதரர்கள்.
எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. செயல்கள் நிறுக்கப்படும். அல்லாஹ் கூறுகிறான், அன்றைய தினம் அவரவரின் நன்மை தீமைகளை எடை போடுவது உண்மையாகும். அப்போது யாருடைய எடை கனத்ததோ அவர்தாம் வெற்றியாளர்கள். யாருடைய எடை குறைந்ததோ அவர் நம் வசனங்களுக்கு மாறு செய்த காரணத்தால் அவர்கள் தமக்குத்தாமே நஷ்டம் விளைவித்துக் கொண்டவராவார்கள் என சூரா ஆராஃபிலே 8 முதல் 9வது வசனங்களிலே இந்த காட்சியை அல்லாஹ் விளக்குகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம், சாம்பல் சிகிச்சை. உஹது போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்ததும் அலி ரலியல்லாஹு அவர்கள் காயத்தின் மீது தண்ணீர் ஊற்ற அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வடியும் இரத்தத்தை கழுவினார்கள். ஆனால் வெகு நேரமாகியும் இரத்தம் நிற்காததால் ஈச்சம் இலைகளான பாயின் ஒரு பகுதியை பிரித்தெடுத்து அதை எரித்து அதன் சாம்பலை காயங்களின் மீது போட்டார்கள். உடனே இரத்தம் கசிவது நின்றது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள், இன்னும் உங்கள் கைகளாலே உங்களுக்கு அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், இன்னும் நன்மை செய்வோரை நேசிக்கிறான் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க, 3 சிஃபத்து. அல்லாஹ்வுக்காக செலவு செய்யுங்க. ஒருத்தர் ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுங்கள் என்பதாக. அப்போ சில பேர் கேட்டாங்க முனாஃபிக்கள், அல்லாஹ் போய் கடன் கேட்குறான், அப்படிப்பட்ட ரப்ப நீங்கள் ஏன்ப்பா வழங்குறீங்க என்பதா. கடன் அல்லாஹ்வுக்கு இல்லை, நீ இங்கே கொடுத்தீன்னா அல்லாஹ் அங்கே ரெண்டு ரெண்டாக தருவோம். உன்னுடைய நன்மையை நீ எப்படி செய்கிறேன்னு பார்க்க தான் அல்லாஹ் பார்க்குறான். அப்போ இந்த கட்டட விஷயம், பள்ளிவாசலுடைய விஷயம், இல்லை வேறு ஏதாச்சும் மதரசா விஷயம் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப கொடுத்தோம்னா இதெல்லாம் மறுமையின் சேகரிப்பு நமக்கு. இதில் உழைப்பு செய்வது நம்ம மறுமையின் சேகரிப்பு. அதே மாதிரி பாருங்கள், நன்மை செய்வோரை எல்லாம் நேசிக்கிறான். அதே மாதிரி உங்களுடைய கைகளை நீங்கள் என்ன செஞ்சாதீங்க, பாவத்தின் பக்கமாக அழியின் பக்கமாக போட்டுக்கொள்ளாதீங்கம்மா அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கூறினானோ அந்த நலவுகளை எல்லாம் நாம் பின்பற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற அடியார்களாகவும் கலிமாவுடைய வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் உயர்தனமான சொர்க்கத்திலேயே நப்சாசிரமுடனும் சஹாபாக்களுடனும் இருந்து அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அவனுடன் பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு ஒரு அழகான ஒரு சஹாபி முஆவியா ரலி அல்லாஹ், ஹஜ்ரத் அமீர் முஆவியா ரலி அல்லாஹ் அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இங்கே நம்ம படிக்கிறது எதெல்லாம் மனசில் நிற்கிதோ அடுத்தவங்கள்ட்ட நம்ம அதிகம் சொல்ல சொல்ல இன்னும் ஆழமாக மனசில் நமக்கு பதிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ்.